நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை உமையாக்களின் ஆட்சி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆரம்பத்தில் கஅபாவை பரிபாலித்து வந்த நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பரம்பரையில் தோன்றிய குசை இப்னு கிலாப் என்பவர் மக்காவின் முதல் முதலில் நகர அரசொன்றை உருவாக்கியிருந்தார். அவரது மரணத்தை தொடர்ந்து அவரது வாரிசுகளான அப்துத்தார், அப்து ஷம்ஸ் முதலானோர் இப்பொறுப்பை வகித்து வந்தனர். குசையின் வாரிசுகளில் ஒருவரான அப்து ஷம்ஸுக்கு ஹாஷிம், நௌஃபல், அப்துல் முத்தலிஃப் என மூன்று சகோதரர்கள் இருந்தனர். இவர்களுள் அப்து ஷம்ஸின் மகனே உமையா என்பவர். ஒரு சமயம் அப்து ஷம்ஸின் குடும்பத்தினருக்கும் அவரது சகோதரர் குடும்பத்தினரான ஹாஷிமிக்களுக்கும் இடையில் கஅபாவின் பரிபாலனத்தை பகிர்ந்து கொள்ளும் விடயத்தில் தோன்றிய முரண்பாடுகள் சர்ச்சையில் முடிந்தன. ஹிஜாபா, லிவா, நதுவா போன்ற பொறுப்புகள் ஹாஷிமிக்களின் கீழ் வந்தன. இதனால் ஹாஷிமிக்களின் செல்வாக்கு அதிகரித்தது மட்டுமின்றி அப்து ஷம்சியரின் செல்வாக்கிழக்க வேண்டிய நிலையும் உருவாகியது. இது கண்டு புழுங்கிய அப்து ஷம்ஸின் புத்திரன் உமையா ஹாஷிமிக்களுடன் தகராறு செய்யத் தொடங்கினார். காபா தொடர்பில் ஹாஷிமிக்களுக்கு கிடைத்த துறைகள் தமக்கே கிடைக்க வேண்டுமென உமையா வாதாடினார். இப்போராட்டத்தில் மக்கள் மன்றத்தின் தீர்ப்பு ஹாஷிமிக்களுக்கே சாதகமாக அமைந்தது. அது முதல் உமையா தம் குடும்பத்தாருடன் சிரியா சென்று வாழலானார். இதுவே இரு நூற்றாண்டுகளாக இஸ்லாமிய சகோதரத்துவத்தையே கேள்விக்குறியாக்கிய பகைமை உணர்வு ஹாஷிமிக்களுக்கும் உமையாக்களுக்கும் இடையே காய்ந்து போகாத ரணமாக மாறுவதற்கு காரணமாக அமைந்தது. உமையாவுக்கு இரு ஆண் மக்கள் இருந்தனர். அவ்விருவருள் ஒருவரான ஹர்பின் வழியில் அபு சுஃபியான் தோன்றினார். இந்த அபூ சுஃபியான் தான் பிற்காலத்தில் உமையா ஹிலாஃபத்தை தோற்றுவித்த முஆவியாவின் தந்தையாவார். முஆவியாவின் மகனான யசீதுக்கு முஆவியா எனவும் ஹாலித் எனவும் இரு ஆண் மக்கள் இருந்தனர். அவர்களுள் ஹாலித் என்பவர்தான் அரேபியாவில் அல்கீமியா, கெமிஸ்ட்ரி எனும் கலையை அறிமுகம் செய்தார். உமையாவின் மற்றுமொரு மகனான அபுல் ஆசுக்கு ஹக்கம் எனும் பெயரில் ஒரு மகன் இருந்தார். இவரது மகன் மர்வான் என்பவர் தான் உமையா ஆட்சியின் பிறிதொரு பிரிவான மர்வானியா ஆட்சிக்கு வித்திட்டார். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.